Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே பொருந்துற மாதிரி ஒரு ஈஸியான ஹெல்த்தியான sidedish Recipe எப்படி செய்யறதான் பார்க்க போகிறோம். அது டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு வைங்க. 10 சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, நான் 150 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு நல்லா தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரமாவது ஊறி இருக்கணும். நீங்கள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே கூட ஊற வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். செய்ய தொடங்கும் போது இதை ஊற வச்சுடுங்க, உடனே போய் ஊறிடும் சட்டுனே. கடலைப்பருப்பு பச்சை பயிரும் எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு சுவையாக நல்லா மணமாக இருக்கும். இப்போ ரெண்டையுமே தண்ணியை வடிகட்டிட்டு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கங்க. ரெண்டே விசில் தாங்க, சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பயிர் ஊற வைக்கிற நேரம் தான் தவிர மற்றபடி செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. பயிர் எல்லாத்தையுமே தண்ணீர்லேருந்து வடிய விட்டு எடுத்து ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டு இதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு எந்த கப்பில் பயிர் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை 2-3 கீரல் போட்டு அப்படியே பயிர் மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பயிறு நல்லா ஊற வச்சு சேர்த்ததுனால ரெண்டே விசிலில் வெந்துடுங்க. அப்படியே விசில் வரட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மல்லி ஃப்ளேவரோடு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா கமகமன்னு வெந்து வந்திருக்கு. பட்டை கிராம்புலாம் போட்டதுனால தக்காளியும் வெந்து தோல் உறிஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதோட மேல் தோலை உரித்து எடுத்துட்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பயிர் எல்லாமே நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இதை அப்படியே லைட்டாக கரண்டியால் மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட 2 பச்சை மிளகா, 10 பூண்டு பல் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. வதக்கிட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூட நம்ம தக்காளி வேக வச்சு எடுத்தோம்ல அதோட தோலை உரிச்சிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே பயிரோடு உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் தேவையான அளவுக்கு பார்த்து உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் மசாலா விழுதை சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. மசாலாவோட வதக்கி நல்ல ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம வேக வச்ச பயிரை தண்ணியோடையே சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். நான் சப்பாத்திக்குன்றதுனால கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேங்க. இதே தோசை, சாதம், இட்லின்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா கலந்துட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். சரியாக 4 நிமிஷம் ஆனதும் திறந்து பாருங்கள். நல்லா கம கமன்னு மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான கிரேவி ரெடி ஆகிடுத்து. இப்போ இதோட கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க. இல்லாட்டி நெய் கூட சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியை கட் பண்ணி தூவி கலந்து இறக்குனிங்கன்னா சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா, ஆப்பம், தோசை, இட்லி எல்லாத்தோடும் சூப்பராக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி சட்னி சாம்பார்னு செய்யாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு வைங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.